இதே நேரத்தில் தினகரன் பத்திரிகையினுடைய முக்கியமான பிரதான தலைப்புச் செய்தி குறித்து அவதானத்தை செலுத்தப் போகிறோம். அந்த வகையில் 2025 சுற்றுலா புலம்பெயர் தொழிலாளர் மூலம் 11 பில்லியன் டொலர் இலங்கைக்கு வருமானம் வரலாற்று சாதனை என்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத் என்பதாக இந்த பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு தினகரன் பத்திரிகையிலிருந்து எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் 2025 ஆண்டு வெளிநாட்டு பணவனுப்பல்கள் மூலம் 7.8 பில்லியன் டாலரையும் சுற்றுலாத்துறை மூலம் 3.2 பில்லியன் டாலரையும் நாடு வருமானமாக பெற்றிருப்பதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஆண்டு வெளிவிவகார வெளிநாட்டவர்கள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் செயலாற்றுகை எவ்வாறு இருந்திருக்கிறது என்பது தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அமைச்சரால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வருடத்துக்கான இலக்குகள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தும் நோக்கிலான ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நேற்று திங்கட்கிழமை காலை வெளிவிவகார வெளிநாட்டவர்கள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் அமைச்சின் கட்டட தொகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் விஜித ஹேரத் 2016 ஆண்டின் பின்னரான காலப்பகுதியில் மிக உயர்ந்த அளவிலான வெளிநாட்டு பண வலுப்பல் உட்பாய்ச்சல்கள் 2025 ஆண்டில் பதிவாகியிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதுக்கமைய கடந்த ஆண்டு வெளிநாட்டு பண வலுப்பல்கள் மூலமாக மாத்திரம் நாடு பெற்றுக்கொண்ட வருமானம் 7.8 பில்லியன் டாலர்களாகும். அத்தோடு கடந்த ஆண்டு 23,62,000 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்ததாகவும் அதன் மூலம் 3.2 பில்லியன் டொலர் வருமானம் திரட்டப்பட்டதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் கூறியிருக்கிறார். கடந்த ஆண்டு அமுல்படுத்தப்பட்ட இலக்கிடப்பட்ட சுற்றுலா மேம்பாட்டு நடவடிக்கைகள் மற்றும் கூட்டு முயற்சிகளின் ஊடாக எமது வரலாற்றில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்த ஆண்டாக 2025 மாற்றுவதில் எம்மால் வெற்றி காண முடிந்திருக்கிறது. 2025 23,62,000 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்ததன் மூலம் 3.2 பில்லியன் டொலர் வருமானத்தையும் சுற்றுலாத்துறை சார்ந்த உலகளாவிய போக்குகளுடன் ஒப்பிடுகையில் நாம் குறிப்பிடத்தக்க அளவு வளர்ச்சியை அடைந்து கொண்டோம் எனவும் அமைச்சர் இதன் போது குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை கடந்த ஆண்டு பதிவான வெளிநாட்டு பண வலுப்பல்கள் தொடர்பில் விளக்கம் அளித்தவர் இலங்கையை பொறுத்தமட்டில் கடந்த ஆண்டு வெளிநாட்டு பண வலுப்பல்கள் மூலமான உட்பாய்ச்சல் மிக உயர்வான மட்டத்தில் பதிவானது. இதன் மூலமான வருமானம் கடந்த நவம்பர் மாத இறுதி வரையான காலப்பகுதியில் 7.19 பில்லியன் டாலராக பதிவானது. அதற்கமைய வெளிநாட்டு பணவலுப்பல்கள் மூலமான சராசரி வருமானம் மாதம் ஒன்றுக்கு 650 மில்லியன் தொடக்கம் 700 மில்லியன் டாலராக அமைந்திருக்கிறது. டிசம்பர் மாதத்தின் வெளிநாட்டு பணவலுப்பல்கள் மூலமான வருமானம் குறித்த விவரங்கள் இன்னமும் மத்திய வங்கியினால் வெளியிடப்படாத போதிலும் அதனுடன் இணைந்த மொத்த வருமானம் 7.8 பில்லியன் டாலராக பதிவாகும் என எதிர்வு கூறுகின்றோம். அதனூடாக வெளிநாட்டு பணவலுப்பல்கள் மூலம் 2016 ஆண்டில் பதிவான 7.4 பில்லியன் டாலர் வருமானத்தை 2025 ஆண்டு வருமானம் விஞ்சும் என எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவித்திருக்கிறார். மேலும் தமது அமைச்சின் கீழ் இயங்கும் சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய துறைகள் கடந்த ஆண்டு நாட்டின் தேசிய பொருளாதாரத்துக்கு சுமார் 11 பில்லியன் டாலர் பங்களிப்பு செய்திருப்பதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் பெருமிதத்தோடு கூறியிருக்கிறார். அத்தோடு தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தை அடுத்து இதுவரையில் சுமார் 85 பில்லியன் ரூபாய் நிதி நன்கொடைகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிதியில் வெளிநாடுகள், புலம்பெயர் இளைஞர்கள், ஏனைய சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட தரப்பினர் வழங்கிய நன்கொடைகள் உள்ளடங்குகின்றன என்பதாகவும் அமைச்சர் இது பற்றிய தெளிவுபடுத்தல்களை இவ்வாறு வழங்கியிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே 8518 மில்லியன் உதவித்தொகை இதுவரை கிடைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் கூறுகிறார். அந்த தொகையில் சுமார் 51 நாடுகளில் உள்ள இளைஞர்களிடமிருந்து அந்த நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்கள் மூலம் 646 மில்லியன் ரூபாய் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதற்காக அந்த நாடுகளில் உள்ள மக்களின் ஆதரவும் பெறப்பட்டிருக்கிறது. இதேபோல் நேரடி நிதியாக மேலும் 2361 மில்லியன் ரூபாய் பெறப்பட்டிருக்கிறது. மேலும் 8217 மில்லியன் ரூபாய் மறைமுக உதவியாக பெறப்பட்டிருக்கிறது என்ற தகவலையும் அமைச்சர் இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்.